ஆகா, என்ன வீடியா! பார்க்குறக்கே ஒரு சூப்பரான எலிவேஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வாகைக்குளம்ன்ற ஏரியாவில் இருக்குது. வீட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நீளமான பெரிய போர்ட்டிகோ இருந்துச்சு. மெயின் டோருக்குமே சேஃப்டி கேட் கொடுத்தாங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெல் பாலிஷ் டீக் வுட்டில் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கு, லைட்டிங் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. இது போக ஒரு டிவி ஷோகேஸ் ஒன்று கொடுத்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாடலர் கிச்சன். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு. இது போக டைனிங்குமே ஸ்பேஸ் இருந்துச்சு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 BHK DUPLEX house. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட். பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK DUPLEX house தான் பண்ணியிருக்காங்க. இது கீழே உள்ள மாஸ்டர் பெட்ரூமு. டாய்லெட் பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க, செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஸ்டெப்ஸ் வச்சு டூப்ளெக்ஸ் டைப்பில் மேலே ரெண்டு பெட்ரூம், இந்த அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கிரானைட் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு மினி ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் fall ceiling work, lighting work, இது போல் டிவி ஷோகேஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸையும் சொல்லிடுறேன். 58 லட்ச ரூபா வரும். ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. மதுரையில் வாகைக்குளம்ன்ற ஏரியாவில் இருக்குது. ஒரு சவுத் ஃபேசிங் பிளாட்டில் சவுத் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு சூப்பரான வீடு, 3 BHK DUPLEX house. 58 ரூபாய்க்கு மூணு பெட்ரூம் வீடு. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.